கோவையில் தனிஷ்க் ஜுவல்லரி சார்பில் 4 நாள் திருமண வைர நகைகள் மற்றும் விற்பனை கண்காட்சி. இந்தியாவின் மிகப்பெரிய நகை விற்பனை பிராண்டாக முன்னணி வகிக்கும் தனிஷ்க் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் இதுவரையில் இல்லாத வகையில் ஒரு பிரத்யேக திருமண வைர கண்காட்சி மற்றும் மாபெரும் விற்பனைக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இந்த பிரம்மாண்டமான திருமண வைர கண்காட்சி மற்றும் விற்பனையில் ஒவ்வொரு பெண்ணின் ஆபரண பெட்டியின் மதிப்பை உயர்த்தும் வகையில் உயர் மதிப்பு மிக்க வைரங்கள் பதிக்கப்பட்ட ஆபரணங்கள் இடம்பெற்றுகின்றன. இந்த நிகழ்வுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கும் வகையில் தனிஷ்க் தனது வைர நகைகளின் மதிப்பில் 20% வரை தள்ளுபடி சலுகையும் வழங்குகிறது. இந்த கண்காட்சியில் ஜனவரி 9 முதல் ஜனவரி 12 வரை ரேஸ்கோர்ஸ் சாலையில் உள்ள welcome ITC ஹோட்டலில் நடைபெறுகிறது. இந்த கண்காட்சியில் காதணிகள், வளையல்கள், நெக்லஸ்கள், பாரம்பரிய ஹாரம்கள், ஒட்டியாணம், மோதிரங்கள் மற்றும் பலவற்றை கொண்ட 2000க்கும் மேற்பட்ட வடிவமைப்புகளின் கலெக்ஷன்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ரூபாய் 30,000 விலையில் தொடங்கி ரூபாய் 1 கோடி வரையிலான நகைகள் இங்கு இடம்பெற்றுள்ளன. பல்வேறு வகையான விருப்பத் தேர்வுகள் மற்றும் பட்ஜெட்களுக்கு ஏற்றவாறு வகைப்படுத்தப்பட்டுள்ளது. காட்சிப்படுத்தப்படும் ஒவ்வொரு நகையும் தனிஷ்கின் தனித்துவமான கலைத்திறனையும் தரத்திற்கான அர்ப்பணிப்பையும் பிரதிபலிக்கிறது. தனிஷ்க் வைரங்களை ஒவ்வொரு பெண்ணின் தனித்துவமான ஆளுமைமிக்க பயணத்தின் அழகிய பிரதிபலிப்பாகவும் அவர்களின் ஆத்மார்த்தமான புத்திசாலித்தனம் மற்றும் நேர்த்தியாகவும் அடையாளமாகவும் உணர்கிறது. வாழ்க்கையின் நீண்ட அழகிய பயணத்தில் காதல், அர்ப்பணிப்பு மற்றும் எதிர்காலத்திற்கான கனவுகளை ஒன்றிணைக்கும் குறிப்பிடத்தக்க மைல்கற்களாக திருமணங்கள் முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றன. நம்முடைய உணர்வுபூர்வமான தருணங்களில் மறக்க முடியாத அதன் பங்கை கொண்டாடும் வகையில் தனிஷ்க் மாபெரும் வைர நகை தொகுப்பு வழங்குகிறது. ஒவ்வொரு ஆபரணமும் மனதை மயக்கும் பிரகாசம், ஜொலிப்பு மற்றும் உத்வேகமளிக்கும் கவர்ச்சியுடன் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதனால் ஒவ்வொரு ஆபரணமும் ஒரு பெண்ணின் வாழ்க்கை பாதையின் பன்முக அழகை எதிரொலிக்க செய்கிறது. கோயம்புத்தூரில் உள்ள 4 விற்பனை நிலையங்கள் உட்பட கொங்கு பிராந்தியத்தில் உள்ள அனைத்து தனிஷ்க் கிளைகளிலும் பிரத்யேக சேகரிப்புகளை ஒன்றிணைக்கிறது. தனிஷ்கின் லைட்ஸ்கோப் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வாடிக்கையாளர்கள் இயற்கை வைரங்களை நேரடியாக அவற்றின் உயர்ந்த தரத்தை அனுபவிக்க ஒரு தனித்துவமான வழியை வழங்குகிறது. இந்த கண்காட்சியில் வாடிக்கையாளர்கள் தங்கள் பழைய வைர நகைகளையும் மாற்றிக்கொள்ளலாம். தனிஷ்க் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் சர்க்கிள் வணிக தலைவர் நரசிம்மன் அவர்கள், தனிஷ்க் தமிழ்நாடு சர்க்கிள் வணிக மேலாளர் சந்திரசேகர் ஆகியோருடன் தனிஷ்க் தமிழ்நாடு மற்றும் கேரளாவின் கிளஸ்டர் மேலாளர் சந்தோஷ் மற்றும் தனிஷ்க் கோவையின் பகுதி வணிக மேலாளர்கள் வினித் மற்றும் சிவரஞ்சனி ஆகியோர் முன்னிலையில் கண்காட்சியை தொடங்கி வைத்தார்.